ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஒரு சாதனம் வாங்கினேன் பார்த்துடுங்க. அதை உங்கள்கிட்ட காட்டணும், உங்களுக்கு கூட அதை பற்றி ஷேர் பண்ணணும் தான் நான் இதை வீடியோ போட்டிருக்கேன். செப்பல் வாங்கினேன் பார்த்துடுங்க. இது எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரிவாண்ட்ரம் மெயின் ரோட்டில் பார்வதிபுரத்துலேருந்து கலையங்காட்டுக்கு நடுவில் பிளாட்ஃபார்மில் ஒரு மூணு அண்ணன் மாதிரி வந்து செப்பல் கடை போட்டிருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. நான் இதுவரை போகல, நேற்று தான் அந்த பக்கத்தோடி போனேன் பார்த்துடுங்க. அதனால் வாங்கினேன். இது ஃபஸ்ட்டு செட்டு பார்த்துடுங்க. எலாஸ்டிக் டைப் தான், ஆனால் நல்லா இருந்து காலு ஃபோ போடும்போது நம்மளை நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. நம்ம அங்கே போட்டு நடந்து வரனால நல்லா பார்த்து நம்ம திருப்தியான நபர் எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு செட் எடுத்துருந்தேன் பார்த்துடுங்க. அதான் இதே மாதிரி ஒரே மாடல் தான். கருப்பு கலர் செப்பல்னால் நம்மளை எல்லா செட் ட்ரெஸ்ஸுக்குமே செட் ஆகும் பார்த்தீங்களா, அதனால கருப்பு கலரில் எடுத்தேன். இதில் வந்து பின்னாடி வந்து அந்த வார் இருக்கும், அதில் வாரில் இது ஒன்றா தான் ரெண்டு பக்கம் ரெண்டு செருப்புக்குமே வித்தியாசம் இல்லாமல் வந்து ஒரே மாதிரிப்பட்ட செப்பல் தான் வாங்கினேன். ஆனால் எல்லா கலர் ட்ரெஸ்ஸுக்கும் இது இந்த ஒரு செப்பல் தான் செட் ஆகும், வேறு கலர்லாம் எடுத்தால் அது கரெக்டாக இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி ஒரு ஷூ வாங்கினேன். ஷூ வந்து ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தது பார்த்துடுங்க. ஒரு நாளாக நடக்கலை. அதுக்கப்புறம் எப்படியோ இந்த தடவை தான் நடந்து நிறைய கலெக்ஷன் இருந்து அதனால ஒரு செட்டு ஷூ எடுத்தேன். ஷூவை பார்த்தீங்கன்னாக்கி அங்கேயே போட்டு பார்த்து அங்கேயே நடந்து நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் எடுத்தால் போதும் பார்த்துடுங்க. ரேட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷூ த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ரெண்டு செப்பல்லாம் டூ ஹண்ட்ரட் தான் பார்த்துடுங்க. நல்ல ரேட்டெல்லாம் நல்லா அஃபர்டபுளாக இருக்குது. பசங்களை விட பொண்ணுங்களுக்கு அங்கே வந்து வேறு லெவலில் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. குழந்தைங்களுக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் எல்லா இதையும் விட பொம்பளை பிள்ளைகளுக்கு நிறைய இருக்குது. லோக்கலில் இருக்கிறவங்கெல்லாம் அதில் போய் ஒன்று பாருங்கள், பிடிச்சிருந்தா வாங்கிக்கிடுங்க. சூப்பராக இருக்குது. சிலவங்க வந்து ரேட்டு கம்மியாக இருந்தால் அந்த அளவு தான் உழைக்கணும்னு நினைப்பாவ. நம்ம வாங்கி இந்த செருப்பு தைக்கவில்லை அவியல்கிட்ட கொடுத்தோன்னு வச்சுடுங்க, அது தச்சு வாங்கினோன்னா அது கொஞ்ச நாள் கூட நம்மளுக்கு போகும் பார்த்துடுங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.